வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கில் மறு விசாரணைக்கு தடை கோரி அமைச்சர் பெரியசாமி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கு மறு விசாரணைக்கு தடை கோரி அமைச்சர் ஐ பெரியசாமி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்தியதில் தற்பொழுது அதற்கு அந்த மனுவிற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. மறு உத்தரவு வரும் வரை அந்த வழக்கில் விசாரணை மேற்கொள்ளக்கூடாது எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அமைச்சர் ஐ பெரியசாமி கடந்த இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் பார்த்தோமேனால் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பத்து வரையிலான காலகட்டத்தில் வருவாய், சட்டம், சிறை மற்றும் வீட்டு வசதி துறை அமைச்சராக பதவி வகித்தார். அப்போது வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் இரண்டு கோடியே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் அளவுக்கு சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக அவர் அவரது மனைவி சுசீலா, மகனும் தற்போதைய பழனி தொகுதி எம்எல்ஏவுமான ஐ I P Senthilkumar, மற்றொரு மகன் பிரபு ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த திண்டுக்கல் மாவட்ட ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேரையும் விடுவித்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து திண்டு திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. உயர்நீதிமன்றம் பார்த்தோமேனால் இந்த வழக்கை விசாரித்தது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக அமைச்சர் ஐ பெரியசாமி, அவரது மனைவி சுசீலா, மகன்கள் செந்தில்குமார், பிரபு ஆகியோரை விடுவித்து திண்டுக்கல் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை உச்ச உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. மேலும் இந்த வழக்கில் மீண்டும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து தினந்தோறும் விசாரணை நடத்தி வழக்கை ஆறு மாதத்தில் முடிக்க வேண்டும் எனவும் திண்டுக்கல் மாவட்ட எம்பி எம்எல்ஏக்களுக்கு மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க கோரி ஐ பெரியசாமி தரப்பில் பார்த்தோமெனால் வழக்கறிஞர்கள் மாளவிகா ஜெயந்த் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபாங்கர் தத்தா, அகஸ்டின் ஜார்ஜ் மாசி அமர்வு விசாரித்தது. இந்த விசாரணையின் முடிவில் தற்பொழுது இடைக்கால உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பார்த்தோமேனால் ஐ பெரியசாமி தரப்பிற்கு சற்று நிம்மதி அளித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் இந்த வழக்கின் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் விசாரணைக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சார்பிலும் மேல்முறையீடு செல்வதற்கு தற்பொழுது அந்த ஆலோசனைகளும் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை வந்து வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தால் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்றும் ஐ பெரியசாமி தரப்பு வழக்கறிஞர்கள் தற்பொழுது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர்.